கவி, சின்ன சைக்கிள் தான் நீ ஓட்டியிருக்க. உனக்கு இன்னும் பெரிய சைக்கிள் ஓட்டுற அளவுக்கு வயசு வரலை. ஏ வச்சுட்டு போடா.
சொல்லுது.
ஒன்றும் சொல்லலை சாமி, போலாம் ரைட்.
NANI? Nope.
கவி என்ன செய்கிற?
அவனுக்கு கண்டுக்கலன்னு அட்டி காணிச்சு அட்டு.
நெட்டு கலண்டுருச்சு, மாற்றியோ? தெரியுமா உனக்கு அதெல்லாம்?
ம்
பரவாயில்லையேடா, சைக்கிள் ஓட்டினா மட்டும் பத்தாது. கொண்டா, எந்த நெட்டை மாட்டுற? ஆ வெரி குட் கவி. கலண்டு விழுந்துருச்சா? அப்புறம் என்ன,
ஈ தொட்ட மாட்டிட்டோங்க.
டைட்டாக மாட்டிட்டானா அதை?
ம் காணிச்சு காணிச்சு
ஆறு கவிஸில். ஐயா கரெக்டாக மாட்டு உள்ள, அப்படியே திரும்பி உள்ளே உள்ளே கொண்டு போ. Very good.
திரும்ப உள்ள போவோம்.
நல்லா டைட்டாக மாட்டி வச்சிரு, இல்லாட்டி எங்கேயாவது ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது விழுந்துடும்.
ஆமாம், இல்லைன்னா கூட பண்ண முடியாது.
ம்
எங்கள் சைக்கிளும் இது உடஞ்சி இது உடஞ்சி இது உடஞ்சி இது உடஞ்சி இது உடஞ்சி எல்லாமே உடஞ்சி கிடக்கு.
கவி குட்டிக்கு எல்லா வேலையும் தெரியுது. ஆ ம் உடஞ்சி கிடக்கா?
ம்
வேலை பார்க்கணும்.
வேலை பார்த்து வேலை பார்த்து உங்கள் புது ட்ரெஸ் காமிக்கிறேன்.
ஆ கவிட்ட கொண்டாந்து கொடு, வேலை பார்த்து தருவான். அண்ணையா?
ம் எட்டு ஏழு பார்த்துட்டு எங்கள் அம்மா கொடுக்காது.
ஆ ஆ ம் கவியை நம்பினோர் கைவிடப்படார்.
இது மா இது மாட்டிடுவானா? இது
ஓகேவா?
இது மாட்டிடுவானா?
எல்லா வேலையும் பார்த்துருவேல்ல கவி நீ?
டயர் மாட்டிடுவானா?
டயரு எல்லாம், சைக்கிளு, பைக்கு எல்லா வேலையும் பார்ப்பான். என்ன கவி, ஆமாவா இல்லையா? ஆ
ஒரு பிள்ளை அந்த கோமல் பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பேய் பேய்
ம் முன்னாடி போயிட்டான் பாரு தம்பி. முன்னாடி போய் நட்டு க டைட் பண்ணுறானா போய் பாரு. ஓடு ஓடு, என்ன வேலை பார்க்குறான்னு பாரு. மீன் வண்டி வருது, ஓரமாக வாங்க. ம் சரி.
இந்த கோமதி அவ பிள்ளை, அவன் அண்ணன் மக, அந்த பிள்ளைக்கு இது
ம் செப்பலை ஓரமாக போடு. ம் ம்
அந்த பிள்ளை குப்பையில் கடந்து எடுத்து சத்தி பற்றி வச்சுச்சான். டமன் அடித்து கண்ணெல்லாம் க கண்ணை ஃபுல்லாக தேம்பா இருக்குங்கிட்டு கோமதி மகளுக்கு.
ம் யாருக்கு? உன் ஃப்ரெண்டுக்கா?
ஆ
அச்சோ, கனவா மீனே, இன்னைக்கு சனிக்கிழமை வேணாம். சிக்கு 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 சி சிக்கு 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 சி டான்ஸை பாரு. ஏ சி சி ஆய்ப்பிலக்கா. குஷி வந்துச்சுன்னா கவி ஒரு மாதிரியான டான்ஸ் ஆடுவான். ஆமாம்.
சாக்கு போட்டு
பார்த்தியா எவ்வளோ ஸ்டைலாக சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறாரு. நீ இப்படி ஸ்டை ஸ்டைலாக ஓட்டுவியா?
ஓட்டுவேன்.
ஆ, ஸ்டைலாக நிற்கவே செய்கிற. ஆ, எங்கே ஸ்டைலாக நின்று காமி, நின்று காமி.
அப்ப ஓட்டு பார்க்கலாம்.
எப்படி ஸ்டைலாக நிற்கணும்?
ஓட்டிட்டு பார்த்தேன்.
ஓட்டி காமி ஸ்டைலாக, தாத்தா மாதிரி. ஆ, தாத்தா எப்படி ஸ்டைலாக ஓட்டினாரு? மீன் வண்டி தாத்தாவே இவ்வளோ ஸ்டைலாக ஓட்டுறாரே.
இன்னும் ஓட்டுங்க.
ஆ, அப்போ நம்ம எப்படி ஓட்டணும்?
ஓட்டிப்பா.
சூப்பராக ஓட்டு. ஸ்கிட்டு போடு, ஸ்கிட்டு போடு, ஸ்கிட்டு ஸ்கிட்டு.
பிரேக் பிடி, பிரேக்.
ஆ, பிரேக்லாம் பிடிக்க தெரியுது கவிக்கு.
ஆமா, நாங்களாம் பிரேக் அப்படி உட்காந்துக்கிட்டு விழு கல்லு டக்குன்னு பிரேக் பிடிச்சிருவோம்.
பரவாயில்லையே கவி.
நானும் சொல்லி கொடுத்தேன்.
எங்கே ஓட்டிட்டு வந்து பிரேக் போடு. இது நான் பார்க்குறது ஃபஸ்ட் டைமு.
பிரேக் பிடி, பிரேக் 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 பிரேக்.
ஏ புள்ளல, போயிட்டு வந்து ஸ்பீடாக போயிட்டு வந்து புடி. பிரேக்கெல்லாம் போட தெரியுதே. புடி பிரேக்கை.
ஆ, பிரேக் பிடிச்சிரு.
என்ன போய்கிட்டு இருக்க வண்டி பிரேக் போட்டியா இல்லையா? பிரேக் பிடிக்கல ஏன்? வந்துரு.
பிடிச்சிட்டேன்.
புடி புடி பிரேக் புடி.
என்ன?